ஆகாஷ் சர்வீஸ் பயின்ற மதுரை மாணவன் கார்த்திக் அகர்வால் ஜே இமெயின்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் ஒன்பது ஒன்று முதல் மதிப்பெண் மதிப்பெண் சாதனை மேலும் ஐந்து மாணவர்கள் மேல் தேர்ச்சி நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார் நெக்ஸ்ட் ஸோ என்ஐடி எக்ஸாம் வந்து கம்பல்சரி அட்டன் கம்பல்சரி நம்ம பிளேஸ்மெண்ட் ஆகணும்னா ஜேஇஇ மெயின் மஸ்ட் தோஸ் எக்ஸாம் இன் ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் சோ நெக்ஸ்ட் லெவல் ஜேஇ அட்வான்ஸுக்கு நம்ம மதுரை சொக்கிகளம் ஸோ ஹார்ட் லெவல் ப்ரிப்ரேஷன் நெக்ஸ்ட் ஒன் மந்த் இருக்கும் சோ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஸ்டூடண்ட்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க சார் நெக்ஸ்ட் லெவல் ஜேஇ அட்வான்ஸ் லெவல் எக்ஸாம்ஸ்

आई will give no, you sir. अरे डोंट पुट दैट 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 மதுரை சொலம் பிரான்ச்ல இருந்து இன்னைக்கு பிரஸ் மீட் வந்திருந்திருக்கீங்க ஸோ எல்லாரையும் நான் ஃபர்ஸ்ட் வெல்கம் பண்ணிக்கிறேன் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐட் லைக் டு தேங்க் ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேகல்ட்டி மெம்பர்ஸ் ஃபார் திஸ் சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் பிகாஸ் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சக்ஸஸ் பிரஸ் மீட் பாத்தீங்க அப்படின்னா ஜேஇ மெயின் உடைய செகண்ட் ஃபேஸ் அதோட ரிசல்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் தான் இது ஸோ ஸ்டூடண்ட்டை ஃபெலிஸ்டேட் பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த ரிசல்ட் பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடண்ட்ஸ் வந்து அபவ் நைன்ட்டி பர்சென்டல்க்கு மேலே எடுத்துருக்கிறாங்க நைன்டி நைன் பர்சென்டல்க்கு மேலே எடுத்துருக்காங்க ஸோ அவுட் ஆஃப் ஒன் செவன்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் செவன்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் குவாலிஃபை ஆயிருக்காங்க ஸோ மதுரை சொக்கிகுலம் இருந்து ஸோ இந்த செவன்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குரிய ப்ரிப்ரேஷன்ஸ் நெக்ஸ்ட் ஒன் மந்த் ஹார்ட் லெவல் இருக்கும் ஸோ அவங்க ஜேஇ அட்வான்ஸ் ஐஐடி பிளேஸ்மெண்ட் ஆக்குறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது மதுரை சொக்கிக்குளம் சொக்கிகுளம் பிரான்ச்லேருந்து நீட் ஜேஇ ஃபவுண்டேஷன்ஸ் இந்த மூணு கோச்சிங்க்கான க்ளாஸஸ் இங்கே கொடுக்குறோம் சார் மதுரையில் ஒன் மூணு பிராஞ்ச் பார்த்தீங்கன்னா காலவாசலில் இருக்குது அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் க்ளாஸஸ் எடுத்துகிட்டுருக்கோம் சார் ரொம்ப ஓகே சார் நம்ம நைன் பர்சன்ட் இதுக்கு மேலே டோட்டல் லைக் வந்து faculty members எங்களுடைய ரெஸ்பெக்டட் ஏடி சார் மனோ சார் அண்ட் எங்களுடைய விஜய் கிருஷ்ணா சார் அகடமிக் ஹெட் ஃபார் இன்ஜினியரிங் ஸோ அவங்க கையால ஃபெலிஸ்டேட் பண்ணோம் டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணோம் அப்படின்னா நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஃபோர் இயர் அவங்க சார் ஸோ ஃபோர் இயர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க அவங்களுடைய ப்ரிப்ரேஷன்ஸ் லெவல்காக பேரண்ட்டும் சரி டீச்சர்ஸும் சரி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ அகெயின் ஐ தேங்க் யூ டு ஆல் த பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் தென் டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இருந்து அஃபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபார் ஜெய்

ஜேஎன் ஃபவுண்டேஷன்ஸ் இந்த மூணு கோச்சிங்கான கிளாஸஸ் இங்கே சார் மதுரையில் ஒன் மூணு பார்த்தீங்கன்னா இருக்கு அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் எடுத்துகிட்டு பலிஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் நைன் மேலே டோட்டல் சிக்ஸ் வந்திருக்காங்க ஸோ லைக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரம் ஏடி சார் மிஸ்டர் மனோஜ் சார் அண்ட் தென் விஜய் கிருஷ்ணா சார் அகாடமிக் ஹெட் ஃபார் இன்ஜினியரிங் ஸோ அவங்க பண்ணோம் டோட்டல் டாப் சிக்ஸ் ஸோ நேம் மதுரை மதுரை பைபாஸ் பைபாஸ் ரோட் சார் கையாலேட் பண்ணுவோம்